தொப்பியும் கருப்பு கண்ணாடியும் எம்ஜிஆரின் சிறப்பு அடையாளங்கள். பொது இடங்களில் அவர் அணிந்து வந்தது புஷ்குலா எனப்படும் அடிமை பெண் படத்துக்காக ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் அரண்மனையில் படப்பிடிப்பு நடந்தபோது வெயிலின் தாக்கம் தெரியாமல் இருப்பதற்காக மன்னர் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் எம்ஜிஆருக்கு அந்த புஷ்குலா வகை தொப்பியை பரிசளித்தார். தோற்ற பொலிவை மெருகூட்டிய அந்த தொப்பியை எம்ஜிஆர் தொடர்ந்து அணிந்தார். அதுபோன்ற தொப்பிகளை ராசக் என்பவர் செம்மறியாட்டு ரோமத்திலிருந்து எம்ஜிஆருக்காக தனிப்பட்ட முறையில் தயாரித்து கொடுத்து வந்தார். கடைசி வரை எம்ஜிஆரின் அடையாளமாக இருந்த அந்த புஷ்குல்லா அவரின் உடலோடு சேர்ந்து மண்ணில் புதைந்தது. அதே நேரத்தில் திரைப்படங்களில் வெவ்வேறு வகை தொப்பிகளை அணிந்து அசத்தியவர் எம்ஜிஆர். வேட்டைக்காரன், அரச கட்டளை, குடியிருந்த கோவில், ரிக்ஷாக்காரன், சங்கே முழங்கு, உலகம் சுற்றும் வாலிபன் உட்பட்ட பல படங்களில் பலவித தொப்பிகளை அவர் அணிந்து நடித்துள்ளார். எம்ஜிஆர் பயன்படுத்தியவற்றை வைத்துதான் அதிமுகவின் பயணம் தொடர்கிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக சமீப காலத்தில் அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதை போல தொப்பியை அணிந்து மகிழ்ந்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.